அனைவருக்கும் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா தலைவராம் சே திருவள்ளுவரை வணங்கி, செயலராம் பாரதிதாசனை வணங்கி, அன்னை தமிழ்தாயை வணங்கி, இந்நிகழ்ச்சியின் நிறுவனர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களை வணங்கி, இந்நிகழ்ச்சியை ஒளிபரப்பும் அம்மா சிவகாமியை வணங்கி, எங்கள் குடும்ப உறுப்பினர் அனைவர்களையும் வணங்கி வரவேற்கிறேன். தமிழென்னை ஊற்றெடுத்த தாரக மந்திர நான், வைரத்திற்கு வைரமே நிகர், பாரதிக்கு பாரதியே நிகர். பட்டை தீட்டி பாரெங்கும் ஒளிவீசும் பாரத மண்ணில் துளிர்விடும் பைந்தமிழ் பாவலர்கள் அவர் கொடுத்த இலக்கியத்தை அதிரூப சக்தியாக்கும் மனிதர்களான கவிஞர் பெருமக்கள் போற்றி புகழும் பெண்ணின் அடிமைக்கு நெருப்பு வைத்து நாட்டையே பற்றி எரியச் செய்த நெறியாளர் மனிதர் நெஞ்சுரம் கொண்ட பாரதி வஞ்சனை செய்த வானுலக வஞ்சகர்க்கு வசைப்பாடி விரட்டியடித்த கதாநாயகன் வெள்ளையனே வெளியேறு வீர முழக்கமிட்ட வீரம் படைத்த விண்ணுலக நாயகன், கண்ணில் கனல் பறக்க கவி பாடும் அகங்காரக்காரன், கவிச்சுடர் ஏற்றி வைத்த கவிச்சூரியன் என கவிக்கு கவி பாட வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் என் அன்பார்ந்த நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். பாரதி தனது தாயகத்தை தமிழகத்தை பற்றி பாடுவதை எல்லோரும் கேட்டு அனுபவிக்க வேண்டும். நாட்டன்பு நம்மிடம் மூண்டெழுந்துவ எழுவதற்கு எவ்வாறு ஒரு கிளர்ச்சியை உருவாக்குகிறான், அவருடைய விந்தையை பாருங்கள். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. இது மாதிரி ஒரு அடி உலக இலக்கியத்தில் வேறெங்கேனும் நம்மளால் பார்க்க முடியுமா? கண்டிப்பாக பார்க்க முடியாது. தேசபக்தியை கடன்மடை திறந்தது போல ஓடவிட்டு எத்தனையோ நல்லிசை புலவர்கள் பாடியிருக்கிறார்கள் பற்பல நாடுகளில் பல பல காலங்களில். ஆனால் மேற்கூறிய கவிதைகளையும் பாடல்களையும் இசைத்திருந்தாலும் பாரதியாரை வென்றெடுக்க எத்தனை சரித்திரர்களாலும் முடியாத ஒரு காரியமாகும். தேசபக்தியின் வேகமும் வன்மையும் இனிப்பையும் நெருப்பையும் குழைத்து வேறெந்த கவிஞனையும் கவிஞனேனும் இந்த புரட்சிகரமான பாடல்களை இயற்றுவது என்பது இயலாத காரியம். இவ்வாறு சராசரி தமிழனுக்கு உணர்ச்சியின் தேனை பாய்ச்சி உயிரில் சக்தியை ஊட்டி புது தமிழனாக நிறுத்தி செந்தமிழ் நாட்டின் சிறப்பு இயல்புகளை சாதனைகளை ஓவியம் போல காட்டுகிறான் பாரதி.
செல்வம் எத்தனை உண்டு புவி மீது, அவையாவும் படைத்த தமிழ்நாடு என்று பாடி தனது தீர்க்க தரிசன காட்சியை படம் பிடித்து காட்டி நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறான் பாரதி. தமிழகத்தில் நேர் நிகரற்ற புலவர் பெருமான்களை, தமிழ் பேரரசர்களை, தமிழ் மன்னர்களின் இணையற்ற வீர் வீரத்தை, தமிழர் நாகரிக பெருமையை, பண்பாட்டு திறத்தை உலக இலக்கிய உள்ளளவும் நிலைத்து நிற்கும் விதமாக பாடல்களை பாடி நாட்டை பற்றியும் நம்மை பற்றியும் நமக்கு புத்துயிரும் புத்துணர்வும் ஏற்படும் வண்ணம் நமது இதய வீணையின் ஒவ்வொரு நரம்பையும் மீட்டுகிறான் பாரதி. நாட்டு வணக்கம் என்ற பாட்டின் பாரதி பெற்றார் உற்றாரோடு குழந்தை குட்டிகளோடு இழைந்து குழைந்து வாழ்வதற்கு இந்நாடே ஆதார பீடம் என்பதை இதயத்தில் பிழிந்து பாடுகிறான். இந்த அருமருந்தான பாட்டு மனித உணர்ச்சி உள்ள வரையில் அதிகம் ஆசாபாசத்தோடு வாழும் உணர்ச்சி உள்ள வரையில் சாகா வரம் பெற்று நிற்கும். யுகம் யுகாந்திரம் மட்டும் இந்த பாடலை பாடும் ஆண் பெண் யாராயினும் உணர்ச்சி வசப்பட்டு நாட்டின் பால் காதலாக கசிந்து கண்ணீர் மல்காதிருப்பார் யாரும் கிடையாது. திருவாசக பள்ளி எழுச்சி, திவ்ய பாரபந்தம் பள்ளி எழுச்சி கேட்ட நாட்டின் பாரத மாதா பள்ளி எழுச்சியும் கேட்க அருளினான் கவிஞன் பாரதி, கவி வள்ளல் பாரதி. பாரத சமுதாயம் பாட்டு, பாரதி பாடிய இறுதி பாட்டு, பாரதியின் முதிர்ந்த அரசியல் சமுதாய தத்துவ ஞானசாரம் நிறைந்த பாட்டு. இங்குதான் பாரத சமுதாயத்தை பொது உடைமை சமுதாயமாக உலகுக்கொரு புதிய சமாதான தனது லட்சிய சமுதாயமாக காண்கிறான். இந்த சமுதாயத்தில்தான் எல்லோரும் ஓர்குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் விலை ஆன சமுதாயத்தை மக்களே உண்மையில் மன்னரான சமுதாயத்தை காண்கிறான்.
மனிதன் மனிதனாக சமுதாயத்தை அமர நிலை எய்திய சமுதாயத்தை அவன் கண்ணில் நேர்கொண்டு பார்க்கிறான். ஆங்கில நல்லிசை புலவர்களான பைரன், ஷெல்லி முதலிய புலவர்களும் பாரத நாட்டின் மகா கவிகளுள் ஒருவரான குருதேவ் ரவீந்திரநாத் தாகூர் பாடல்கள் பாடியிருக்கிறார்கள். இன்னும் உலக இலக்கியத்தில் எத்தனையோ கவிஞர் பெருமக்கள் கவிதைகளையும் பாடல்களையும் எத்தனையோ விதத்தில் பாடியிருக்கிறார்கள். சுதந்திர தேவிக்கு நறுமணம் வீசும் கவி மலர்களை சூட்டியவன் பாரதி மட்டுமே. பாரதிக்கு நிகர் பாரதிய என பாரதிக்கு பட்டை தீட்டி பாரெங்கும் ஒளி வீசும் பாரத மண்ணில் துளிர்விடும் பைந்தமிழ் பாவலர்கள், அவர் கொடுத்த இலக்கியத்தை அதிரூப சக்தியாக்கும் மாமனிதர்கள், கவிப்பாடி புகழ்பாடிய பெண்ணின் அடிமைக்கு நெருப்பு வைத்து நாட்டையே பற்றி எரியச் செய்த நெறிமனிதர் நெஞ்சுரம் கொண்ட பாரதி, வஞ்சனை செய்த வானுலக நஞ்சினை வசைப்பாடி விரட்டியடித்த கதாநாயகன், வெள்ளையனே வெளியேறு வீர முழக்கமிட்ட வீரம் படைத்த விண்ணுலக நாயகன், கண்ணில் கனல் பறக்கும் அகங்காரக்காரன், கவிச்சுடர் ஏற்றி வைத்த கவிச்சூரியன் என கவிக்கு கவிபாட வாய்ப்பளித்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றியை நான் தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். பாரதி தனது தாயகத்தை, தமிழகத்தை பற்றி பாடுவதை அனுபவியுங்கள். நாட்டன்பு நம்மிடம் மூண்டெழும்படி எவ்வாறு கிளறுகிறான் என்ற விந்தையை நாம் கண்கூடாக பார்க்கலாம். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. இது மாதிரி ஒரு அடி இந்த இலக்கியத்தில் வேற எங்கேனும் நம்மளால் காண முடியுமா? தேசபக்தியை கடல் மடை திறந்தது போல ஓடவிட்டு எத்தனையோ நல்லிசை புலவர்கள் பாடியிருக்கிறார்கள். பற்பல நாடுகளில் பல பல காலங்களில் இந்த பாடல் போல ஒருவர் கூட பாடுவதற்கு வாய்ப்பே இல்லை. தேசபக்தியும் வேகமும் இனிப்பையும் நெருப்பையும் குழைத்து வேறெந்த கவிஞனாலும் பாட முடியாது. இவ்வாறு சராசரி தமிழனுக்கு உணர்ச்சியில் தேனை பாய்ச்சி உயிரில் சக்தியை பாய்ச்சி புது தமிழனாக நிறுத்தி செந்தமிழ் நாட்டில் சிறப்பு இயல்புகளை சாதனைகளை ஓவியம் போல காட்டுகிறான் பாரதி. செல்வம் எத்தனை உண்டு புவி மீது, அவை யாவும் படைத்த தமிழ்நாடு என்று பாடி தனது தீர்க்க தரிசன காட்சியை படம் பிடித்து காட்டி நம்மை மெய் சிலிர்க்க வைக்கிறான் பாரதி.
நேர் நிகரற்ற புலவர் பெருமான்களை, தமிழக பேரரசர்களை, தமிழக மன்னர்களை, இணையற்ற வீரத்தை உலக இலக்கிய உள்ளளவும் நிலைத்து நிற்கும் விதத்தில் பாடி நாட்டை பற்றியும் நம்மை பற்றியும் நமக்கு புத்துயிரும் புத்துணர்வும் ஏற்படும் வண்ணம் இதய வீணையின் ஒவ்வொரு நரம்பையும் மீட்டுகிறான் பாரதி. நாட்டு வணக்கம் என்ற பாட்டில் பாரதி பெற்றார் உற்றோரோடு குழந்தை குட்டிகளோடு இழைந்து குழைந்து வாழ்வதற்கு இந்நாடே ஆதாரபீடம் என்பதை இதயத்தை பிழிந்து காட்டுகிறான் பாரதி. இந்த அருமையான அருமருந்தான பாட்டு மனித உணர்ச்சி உள்ள வரையில், அதிலும் ஆசா பாசத்தோட ஆசா பாஸ் பாசத்துடன் வாழும் உணர்ச்சி உள்ள வரையில் சாகாவரம் பெற்றிருக்கும். யுகம் யுகாந்திரம் மட்டும் இந்த பாடலை பாடும் ஆண் பெண் யாராயினும் உணர்ச்சி வசப்பட்டு நாட்டின் நாட்டின் மீது காதல் கசியாமல் இருக்க யாராலும் முடியவே முடியாது. திருவாசக பள்ளி எழுச்சி, திவ்ய பார பந்தம் பள்ளி எழுச்சி கேட்ட நாட்டில் பாரத மாதா பள்ளி எழுச்சியையும் கேட்க அருளினான் கவிவள்ளல் பாரதி. பாரத சமுதாய பாட்டு பாரதி பாடிய இறுதி பாட்டு. பாரதியின் முதிர்ந்த அரசியல் சமுதாய தத்துவ ஞானசாரம் நிறைந்த பாட்டு. இங்குதான் பாரத சமுதாயத்தை பொது உடைமை சமுதாயமாக, உலகுக்கொரு புதிய சமூக நாயகமாக தனது லட்சியத்தை காண்கிறான். இப்படிப்பட்ட பாரதியின் நெகிழ்வான அவருடைய வாழ்ந்த வாழ்க்கை முறைகளை சொ பேசுவதற்கும் எடுத்துரைப்பதற்கும் வாய்ப்பு கொடுத்த என்னுடைய அனைவருக்கும் என் அன்பார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி.